திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதனை நிறைவேற்ற அரசு முட்டுக்கட்டை போடுவது ஏன் என்ற கேள்விக்கு திருப்பரங்குன்றம் பொதுமக்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
எங்களுக்கு கண்டிப்பாக என்னென்னா தீபம் ஏற்றி தான் ஆகணும். ஓகேங்களா? இது கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு இடைப்பட்ட காலத்தில் தான் ஏற்றாமல் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஏற்றிட்டு இருந்தாங்க. இந்த தீபம் ஏற்றுறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு கிராமம் ஃபுல்லாக தெரியும். திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமத்துக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தீபம் தெரியும். இப்போ தான் சமீப காலமாக ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ளே என்னென்னா இங்கே உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றுறாங்க. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே ஏற்று தான் வழக்கம். அதுதான் எங்களுக்கு வேணும். நாங்கள் கிராம பொதுமக்கள் மூலமாக கேட்குறோம். எங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக இந்த அரசு என்னென்னா ஒத்துழைச்சி எங்களுக்கு ஏற்றணும். அதான் எங்களோட மிகப்பெரிய கோரிக்கை, எதிர்பார்ப்பு எல்லாமே.
நாங்கள் ஏற்றணும்னு தான் நினைக்கிறோம். கவர்மெண்ட் நீதிபதியே போட சொல்லிட்டார்ல, ஏற்ற சொல்லிட்டார்ல, அப்புறம் ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க? சாமிக்கு ஏற்றுறதுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு சாமிக்கு ஏற்றணும் விளக்கு. அது எப்படி முருகன் மக்க பூமியிலேருந்துட்டு நாங்கள் விளக்கு ஏற்ற வேணாம்னு சொல்லுவோமா? கண்டிப்பாக ஏற்றி தான் ஆகணும். மத கலவரம் எல்லாம் அதெல்லாம் ஜாதி மதம், நாங்களாம் முஸ்லீமெல்லாம் தாய் பிள்ளையாக தான் இருக்கோம். இந்த பக்கத்து வீட்டில் இருக்காங்க. நாங்கள் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு கொடுப்போம், அவங்க என்ன செஞ்சாலும் எங்களுக்கு கொடுப்பாங்க. எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நாங்கள் ஏற்றணும்ன்றோம். கவர்மெண்ட்டும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுக்கு கொடுத்து ஏற்ற சொல்லணும். எல்லா மக்களும் அதுக்கு ஏற்ற சொல்லணும். எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு இங்கே ஏற்றக்கூடாது. இது வந்து எல்லாத்துக்கும் இந்த சாகுறவங்களுக்கு ஏற்றுறது. அதனால் அங்கே தான் ஏற்றணும். முருகனுக்கு கட்டாயம் அதை ஏற்றி ஒத்துழைப்பு கொடுக்கணும் கவர்மெண்ட்.
இந்த ஊர் மக்கள் தான் எடுத்து அதை பார்த்து இப்போ அது வந்து செத்தவங்களுக்கு ஏற்றுற கோயில், அது இடவெல்ல ஏற்றுனது தானே. ஆரம்பத்தில் அந்த கோயில் தானே ஏற்றுனாங்க. அப்போ அதை ஏற்றக்கூடாதுன்னு ஏன் அப்போ இந்த அரசாங்கமும் சேர்ந்து கேட்கலாம்ல, ஏன் நடத்த ஏற்ற விட மாட்டேன்றீங்கன்னு. அரசாங்கம் தானே அதை எடுத்து ஏற்றுற ஏற்றணும். கோயில் கோயில் நிர்வாகம் ஏற்றுதான் ஏற்றலையா, கவர்மெண்ட் ஏற்றணும்ல. இது கலெக்டர் மாவட்ட ஆசிரியர் கேட்கணும்ல. எதுவுமே கேட்காம பொதுமக்களாக கேட்கணுமா? எல்லாரும் சேர்ந்து தான் கேட்டு அதை ஏற்றணும். முருகமலை முடிவாயிடுச்சுல, அப்போ முருகமலையில ஏத்துறதுக்கு என்ன மக்களுக்கு இல்லை ஏத்துறதுக்கு என்ன, அவங்களுக்கு ஏத்துறதுனால என்ன கஷ்டம்ன்றது தான் தெரியணும் முதல்ல. நீதிமன்றம் கொடுத்துருச்சுல, அப்ப கவர்மெண்ட் அதை ஏத்துக்கிறணும்ல. சரி கொடுத்துருச்சு, நம்ம எல்லாம் ஏத்த ஏத்த விடுவோம், ஏத்தட்டும் கவர்மெண்ட் சொல்லணும்ல. ஆ ஆட்சி ஆள்றவங்க சொல்லணும்ல. அதை
எங்களுக்கு தீபம் தான் ஏற்றணும். ஏற்றலைன்னா மறியல் பண்ணுவோம். அதெல்லாம் கிடையாது. செத்தவங்களுக்கு தான் ம ஏற்றுறது. நான் கோயிலுக்கெல்லாம் ஏற்றுறது பழக்கம் கிடையாது. செத்தவங்களுக்கு ஏற்றுறது தான் தீபம். அது அதுக்கு பேரை உச்சி பிள்ளையார் கோயில் தான். தெய்வம் ஏற்றுறது வந்து மேலே தான். ஆமாம், அதை ஏற்றித்தே முடியணும். எங்களுக்கு ரொம்ப வருத்தம், ஏற்றணும். உயிரே போனாலும் ஏற்றாமல் விட மாட்டோம்.
இங்கே வந்து அரசியல் கட்சிகள் தான் வந்து இதை வந்து அதை பெருசுபடுத்தி இதை வந்து இன்றைக்கி இருக்க ஆளுங்கட்சி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான் இந்த தடைப்படுத்துதே தவிர வந்து மற்றபடி இது ஒரு காரணமும் தப்பே தவறே கிடையாது. இங்கே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அது பிரச்சனையாகவே இருக்குது. வந்து அது வாசி இங்கே கார்த்திகை தீபத்தூணில் வந்து தாராளமாக ஏற்றலாம் வந்து இங்கே உள்ள முஸ்லீமோ இங்கே இருக்கவங்கள யாருமே எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலை வந்து. மற்றபடி இது வந்து கார்த்திகை தீப தூணில் வந்து ஏற்றுறது சரியான முடிவு, நல்ல முடிவு தான் வந்து. இது இந்துக்களோட வம்சாவளியாக வந்து இதோட மக்களோட எதிர்பார்ப்பு. இதை வந்து யாருமே வந்து ஏற்றக்கூடாதுன்னு முஸ்லீமும் சொல்லலை. இங்கே இருக்க கவர்மெண்ட் தான் அரசியல் பண்ணதே தவிர வந்து மற்றபடி யாருக்குமே எந்த எதிர்ப்பு தவிர நல்லபடி தாராளமாக ஏற்றலாம் மேலே வந்து. திமுக வந்து அந்த முஸ்லீம்கள் ஓட்டு வங்கிக்காண்டி வந்து அவங்க வந்து பண்ணுற சதி இது வந்து. அது வாசி இதில் வந்து எங்களுக்கோ வந்து இந்துக்களுக்கோ யாருக்கும் எந்த எதிர்ப்போ எந்த மாதிரி இல்லை வந்து. இதை அரசியல் பண்ணுறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். முஸ்லீம் ஓட்டுக்காண்டி தான் அவங்க பண்ணுறாங்க.